Welcome to family recipes Tamil. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மோர் குழம்பு, வெண்டைக்காய் மோர் குழம்பு. அதை ரொம்ப டேஸ்டியாக ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி வைக்கிறாங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அருமையான டேஸ்ட்டில் வெண்டைக்காய் மோர் குழம்பு செய்யலாம். ஒரு ஆறு சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம், மூணு பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்தபடி, மூணு பல் பூண்டு, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், இதோட ஜீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு அரை கப் அளவுக்கு துருவுன தேங்காயும் அதில் போட்டு மிக்சியில் அடித்து வச்சிடலாம். எப்போதுமே மோர் குழம்பு செய்யல மோர் நல்லா திக்காக இருக்கணும். இல்லை அப்படின்னா நம்ம தயிரை கூட நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி தயிரை தான் கரைச்சி எடுத்துருக்கோம், அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இப்போ நம்ம ரெண்டு கப் அளவுக்கு தயிரை கரைச்சி எடுத்துருக்கோம். அதோட நம்ம மிக்சியில் அடித்த பேஸ்ட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபேமிலி ரெசிபிஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை எனேபிள் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சமயத்தில் நம்ம மோர் குழம்பு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த அப்படி தண்ணியை ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக வச்சிடலாம். கடாய் சூடானவுடனே கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் வந்து எந்த அளவுக்கு கம்மியாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளோட மோர் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். ஆயில் அதிகமாக போச்சுன்னா மோர் குழம்பு திரிஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் கம்மியாக ஆயில் ஆட் பண்ணி நம்ம இரநூறு கிராம் அளவுக்கான வெண்டைக்காயை கட் பண்ணி இதில் போட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். பார்த்திங்களா, இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கணும். மீடியம் ஹீட்டில் வைக்கணும், இல்லை அப்படின்னா சிம்மில் வச்சு கிளறிக்கிட்டே இருக்கணும். வெண்டைக்காய் கருகக்கூடாது. கருத்துச்சுன்னா மோர் குழம்புல கருப்பாக இருக்கும். அதனால் கருகாத அளவுக்கு நம்ம சிம்மிலையோ இல்லை மீடியம் ஹீட்லேயோ வச்சு கிளறிக்கிட்டே இருக்கணும். வெண்டைக்காய் ஓரளவுக்கு நல்லா அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் போன பின்னாடி நம்ம வெண்டைக்காயை எடுத்துடலாம். வெண்டைக்காயை தனியாக எடுத்து வச்சுட்டு இதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கணும். ஆயில் கம்மியாக இருக்கணும். கடுகு உளுந்தம் பருப்பு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். இந்த சமயத்தில் மூணு வரமிளகாய் போட்டுக்கலாம். காரம் அதிகமாக தேவைப்படுறவங்க இன்னொன்று சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ பெருங்காயத்தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டு கருவேப்பிலையும் போட்டு லைட்டாக கிளறி விட்டலாம். நாம் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா வெண்டைக்காய், அதை இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். கண்டிப்பாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இப்போ ஓரளவுக்கு ஹீட்டெல்லாம் போயிருக்கும். இந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த பேஸ்ட்டு மோர் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஊற்றுனோம்னா தான் ஹீட் இல்லாமல் இருக்கும். அதிகமான ஹீட் இருந்துச்சுன்னா திரிஞ்ச மாதிரி போயிடும். ஏன்னா மோர் தயிரெல்லாம் அதிக ஹீட்டை தாங்காது. இப்போ தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ சிம்மில் வைக்கணும். சிம்மில் வச்சு லைட் சூடில் ஹீட் பண்ணி லைட்டாக கொதிக்கிற அளவுக்கு லைட்டாக கொதித்த உடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுறக்கூடாது. நம்ம மற்ற குழம்புகள்லாம் வைக்கிறோம் இல்லையா, சாம்பார்லாம் கொதிக்க விடுவோம் இல்லையா, அந்த மாதிரி விட்டுறக்கூடாது. பார்த்தீங்களா, இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பித்து நல்லா ஹீட் ஏறின உடனேயே நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் அந்த மோர் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா அந்த டேஸ்ட்டு மாறி போயிடும். அதனால் இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு அருமையான மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஃபேமிலி ரெசிபிஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை எனேபிள் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.